மகம் நட்சத்திரம் வணங்க வேண்டிய தெய்வம் பித்ருக்கள் மற்றும் சூரிய பகவான். கேது தசையில் பிறந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் சிம்ம ராசியை சார்ந்தவர்கள். இவர்களுக்கு செவ்வாய் தசை யோகத்தை தரும். மாதந்தோறும் வரும் மகம் நட்சத்திரம் அன்று சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கும் சூரிய பகவானுக்கும் அம்பாளுக்கும் தீபமேற்றி வழிபாடு செய்து கோதுமை மாவுடன் வெல்லம் கலந்து பசுமாட்டிற்கு கொடுப்பது மிகவும் சிறப்பு. மேலும் செங்கல்பட்டு அருகே திருக்கழுக்குன்றம் போகும் வழியில் நென்மேலி என்னும் கிராமத்தில் உள்ள சிரார்த்த லட்சுமி நாராயண பெருமாளை அமாவாசை தினத்தில் சென்று அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபாடு செய்வது மிகவும் நன்மையை தரும். மகம் நட்சத்திரக்காரர்கள் சூரிய கவசத்தை படிப்பது மிகவும் நல்லது. மகம் நட்சத்திரத்தில் கடன் தரக்கூடாது, திரும்பி வராது. பொதுவாக மகம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களும் சித்திரை, ஆனி, ஆவணி, மார்கழி, புரட்டாசி, பங்குனி இந்த மாதங்களில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் வளமுடன் வாழ்வார்கள். மேலும் சென்னையிலிருந்து அரக்கோணம் செல்லும் வழியில் திருவாலங்காடு என்னும் ஊரிலுள்ள வடாரண்யேஸ்வரர் சிவஸ்தலத்திற்கு சென்று சிவனையும் பத்ரகாளியையும் வண்டார்குழலி அம்பிகையையும் மாந்தீஸ்வரரையும் அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபாடு செய்வது மிகவும் நன்மையை தரும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை தரக்கூடிய சிறப்பு நட்சத்திரங்கள் அஸ்தம், திருவோணம், ரோகிணி. இந்த நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் நன்மையை தரக்கூடிய நட்சத்திரங்கள். மகம் நட்சத்திரத்திற்கு பகை நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். எனவே ரேவதி நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கவும். மகம் நட்சத்திரத்தின் பரிகார விருட்சம் ஆலமரம். எனவே ஆலமரம் ஸ்தல விருட்சமாக உள்ள கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் நன்மையை தரும். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.